வணக்கம் நண்பர்களே.
நண்பர்களே,
என்னடா நமக்கே மறந்து வச்சியா, எப்படி சொன்னாலும் தெரியல. ஏன்னா வீடியோ போட்ட ரெகுலராக போட்டால் தானே தெரியும். அதனால் எங்களுக்கே மறந்து வச்சு நண்பர்களே. என் மகன் ஆனால் கடை நண்பர்களே, நான் வணக்கம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இருந்தாலும் சாரி நண்பர்களே. இனிய செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். இன்றைக்கி காலையில் நான் என் மகளுக்கு ஸ்கூலுக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சாப்பாடு தான் ரெடி பண்ணியிருக்கேன். என்னுடைய ஒய்ஃபு, என்னுடைய பொண்டாட்டி, என்னுடைய மனைவி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, சுட சுட ஒயிட் ரைஸ் நண்பர்களே, சுட சுட ஒயிட் ரைஸு, முருங்கைக்கீரை பொரியல், சீனியரக்காய் வத்த, வெண்டைக்காய் வத்த, வெள்ளைப்பூடு குழம்பு, தரமான வெள்ளைப்பூடு குழம்பு இன்றைக்கி.
அது வைத்தியம் இல்லாம வில்லை வில்லை பூடு குழைம்பு பிச்சை முட்டை
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை. அவ்வளோதான் இன்றைக்கி பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸு, பிள்ளை சாரி ட்ரெஸ்ஸுன்றேன். இன்றைக்கி சாப்பாடு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ். எனக்கு காலையில் எப்பயுமே வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும் நண்பர்களே, உடம்புக்கு ஆரோக்கியமானது, ரொம்ப நல்லது நண்பர்களே.
நெல்லிக்காய் ஜூஸ். பிறந்த உழைக்காய்
அப்பா அப்பா இது பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்குது நண்பர்களே.
பிறந்த ஒரு
இல்லை பிரண்டை இல்லைம்மா, மாங்காய். தெரிஞ்ச மாதிரி பேசாத போது எல்லாமே. என்ன ஏய் முத்து, வெள்ளைப்பூடு பரட்டி கொடுத்துற பிள்ளைகளுக்கு. கல் இன்னைக்கு வெடிதான். வெள்ளைப்பூடு குழம்பு, வெடி வெடிக்கும் குழம்பு, குழம்பு கொழம்பு,
அதான் தெரியல, அப்புறம் என்ன பாடிட்டு இருக்க?
வெள்ளைப்பூடு குழம்பு, வெடி வெடிக்கும் குழம்பு, டப்பு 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 டப்பு. ஆத்தாடி சுடுது அம்மாடி.
பார்த்து
வெள்ளைப்பூடு குழம்பு, வெடி வெடிக்கும் குழம்பு,
ஐயோ,
குழம்பு தள்ளி வைங்க.
வெடிச்சா விழுகும் தழும்பு. ஓ ஏம்மா வெள்ளைப்பூடு போட்டு பொண்ணு கண்டிடுவா வேண்டாமா? ஏய் முத்து, இங்கே வரி வெள்ளைப்பூடுன்னா வேணான்றலையா? எத்தியா தோசை சூடோட வெள்ளைப்பூடு நல்லதுப்பா, வெள்ளைப்பூடு பிணம் சாப்பிடும் சரியா? வெள்ளைப்பூடு சாரி பூரி வாங்கி தரேன் அப்பா. நண்பர்களே, வெள்ளைப்பூடு குழம்பு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் தரமாக இருக்கு நண்பர்களே. நம்ம வீடியோ ஓடுதோ ஓடலையே, டெய்லி ஏதோ ஒரு ரெசிபி தான் நம்ம வீட்டில் நண்பர்களே. உண்மையிலே ஒரு புத்துணர்ச்சியோட வீடியோ போட்டுக்கிட்டே இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெள்ளைப்பூடு குழம்பு மாதிரி ஒரு டேஸ்ட்டு உடம்புல உள்ள கேஸ்டபுள் பூரா இறக்கணும். இதெல்லாம் சாப்பிட்டு சும்மா டர்ரு புரு டர்ரு புரு போயிட்டே இருக்கும் நம்மள. என்னடா அது வாயு
வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு குழம்பு பார்த்தோன்னே குஷி குஷி ஆயிடுச்சு
யார்?
அப்பாக்கு.
ம் எனக்கு வெள்ளைப்பூடு குழம்பு ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. அப்படியே புரட்டிக்கிட்டே சாப்பிடணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முதல் ஒன்று கட்டிடுவா.
இந்த பந்த
ஆ, மேல் டிஃபன்ல அதுக்கு தான் அது அப்பல இருந்து எடுத்து வச்சிருக்குது.
என்ன அறிவு மதுவுக்கு, அடாடா.
அப்ப எனக்கு மழை மட்டும் இல்லையா?
ஆ போதும். போதும் போதும், வெள்ளை புளி வேணாம்.
ஏய் வெள்ளைப்பூடு சாப்பிட்டா நல்லது, போதுமா?
ஆ.
அடுத்து கீரைக்கு அம்மா, கீரைக்கு ஒரு கரண்டி எடுத்துருவா. அப்படியே அந்த ஓரமாக வந்து கொடுத்துட்டு ஓடி போயிரு. இந்த இதை காட்டு, கீரையை காட்டு. ஓகே,
அப்பா இந்தாப்பா.
கீரை அது ஆறுது. என்ன அறிவு வரும் மதுவுக்கு? அது என்ன படிப்பு தான் கொஞ்சம் மந்தமாக இருக்குது. தேத்தன ஆளை. அம்மா போதுமா?
ம், போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
இந்த அந்த அந்த அந்த
ஓ, மண்டை குழப்பமா இருக்கு.
ஐயோ, இது சாப்பிட்றது ஒரு வாய் சோத்துக்கு ஓவர் ஆல்டப்பு. சோறு மிச்சம் கச்சம் கொண்டாந்து வச்சுக்க, டென்ஷன் ஆயிரும் முதல்ல இன்னைக்கு.
போதும், அள்ளி வச்சு விட்டுற. போதும் போதும்,
வேகமா டைம் ஆகுது.
போதுமா?
போகாது.
ஓகே, உனக்கு கீரை கொடு. நண்பர்களே, முருங்கைக்கீரை வச்சு கண்டிப்பாக டெய்லி சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது நண்பர்களே. நான் என் வீடியோக்காக சொல்லலை, உண்மையிலேயே முருங்கைக்கீரை கிடச்சா டெய்லி கூட வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. மதுவெல்லாம் முருங்கைக்கீரை விட்டு விளாசம். என்னடா
ஏய்
ஆ பொய்யா என்ன போடுறேன்? ஏய் மது போதுமா?
ஆ
ஆளுக்கு ஒரு அவிச்சு இந்த சீண்டை காற்று போட்டுவிடா. உனக்கு வேணுமா? உனக்கு வேணாம்.
ஆஹா கசக்கு.
ஓகே, முட்டை போட்டு விட்ற. ஆளுக்கு ஒரு முட்டை, உனக்கு ஒரு முட்டை, உனக்கு ஒரு முட்டை. ஓகேவா?
ஆ
சரி ரைட்டு.
இது யாருக்கு? காக்காக்கா இல்லை உனக்கும் அம்மாக்கா?
எனக்கு எனக்கு அது காக்காக்கு, நான் விரதம். கொஞ்சம் ஆறட்டுமா? ஓகே
ஓகே ஓகே.
அம்மா.
ஓகே நண்பர்களே, இன்றைக்கி காலையில் ஒரு தரமான ரெசிபியை பார்த்தாச்சு. ஊறு வைக்காப்பா, ஊரெல்லாம் வேணாம்ல, ஊற வேணாம் இந்த சாப்பாடுக்கு.
ம்.
நண்பர்களே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அடுத்தபடியாக
அப்பா அது விழ போகுது பார்த்து.
விடாது விடாது நண்பர்களே, இப்போ நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் தான் சாப்பிடுவோம்.
ஆமா,
நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமானது, உடம்புக்கு அவ்வளோ ஒரு சுத்தமாக, உடம்பை சுத்தமாக்கும்.
நெல்லிக்காய் ஜூஸ்.
உள்ளே இருக்க கழிவு கழிவுலாம் அடித்து வகுத்தால போயிடும். காலையில் வெறும் வயித்துல குடித்தா இதை நம்பி குடிங்க.
நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிக்குளம் மதுரை பதினாலு.
இணைந்து வழங்குவோர் தங்கமயில் ஜுவல்லர்ஸ், ஜோயா ஆலுக்காஸ், அப்புறம் இன்னொரு ஐயா, அந்த ஐயா லலிதா ஜுவல்லர்ஸ், இவங்கெல்லாம், அப்புறம் ரெசோலைன் செல்லானி, அப்புறம் பூங்குழலி ஜுவல்லர்ஸ், இப்படி எல்லா ஜுவல்லர்ஸும் சொல்லுவோம்.
லலிதா
ஏதாவது ஒரு ஜுவல்லர்ஸ் கூப்பிட்டா விளம்பரம் பண்ணிக்கிறோம். தொடர்ந்து நமக்கு அன்பும் ஆதரவும் தர்ற ஒரே ஒரு கடை, நமக்கு சிறந்த கடை எதுனா நம்ம ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ் ஊமச்சிகுளம் ஜவுளி கடை தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து துணிமணிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான மலிவான விலையில் கொடுக்குறாங்க. சேலை, பிள்ளைகளுக்கு டாப்ஸு, பசங்களுக்கு வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது வேட்டி சட்டை, கச்சி வேட்டி சட்டை, இவ்வளோ நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வந்து இறக்கி வச்சுருக்காங்க. அதனால் வந்து குழந்தைகள், பெரியவங்க எல்லாத்துக்கும் ட்ரெஸ் இருக்குது. நம்ம ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிகுளத்தில் வாங்க, தொடர்ந்து நம்ம கடைக்கு ஆதரவு கொடுங்க. தீபாவளி வரப்போகுது, சரியான சரியான ஆஃபர்லாம் வரப்போகுது நண்பர்களே. நம்ம கடைக்கு, நம்ம கடைன்னா ஏன் கடை இல்லை, நம்ம ஓனர் கடை, அதனால் மன்னிக்கணும். நம்ம கடைக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மகிழ்ச்சியாக இருங்க. நம்ம கடைக்கு வாங்க, துணிமணியில் சிறந்த பரிசு வாங்கி கம்மியாக கம்மியான பரிசு வாங்கி அள்ளிட்டு போங்க. இந்த தீபாவளியை நம்ம லட்சுமி ஸ்டோரோட கொண்டாடுங்க. என்னடா இணைந்து வழங்குவோர் தங்கமயில் ஜுவல்லர்ஸ், ஜோயா ஆலுக்காஸ், அப்புறம் லலிதா ஜுவல்லரி,
பீமா.
பீமா, செல்லானி, ரிசோலைன் செல்லானி, அப்புறம் என்னடா ஏதாவது சொல்லி விடுவான்.
தெரியுது.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் விதத்தில் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் அடித்து குடிங்க. உண்மையிலே உடம்புக்கு ஆரோக்கியமான நண்பர்களே, சுவையாக இருக்கும். என்ன கொஞ்சம் குடிக்க முடியாத, கொஞ்சம் என்ன எப்படியோ ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் குடிச்சிருங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அப்பா பாப்பா
உரைக்குதாப்பா?
இல்லைடா, இதை குடிச்சு குடி வெளியே எங்கேயும் போகாதீங்க ஒரு மணி நேரத்துக்கு. எப்படியும் மூணு தடவை வகுத்தல போகும் நண்பர்களே. நான் உண்மையை சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். மூணு மணி நேரம் மூணு தடவை வகுத்தல போகும், இல்லைன்னா நாலு தடவை கூட போகும், அப்புறம் போகாது. தயவுசெய்து இதை சனி ஞாயிறில் குடிங்க, லீவு டயத்தில், ஒர்க்கிங் டயத்தில் குடிச்சுக்கிறாங்க. இல்லைன்னா அதிகாலையில் குடிச்சாதான் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு ரிலீவ் ஆகும். நல்லா இதுதான் சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு.
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிக்குளம் மதுரை பதினாலு.
இணைந்து வழங்குவோர் தங்கமயில் ஜுவல்லர்ஸ், லுஜாயல்காஸ், அப்படி பல ஜுவல்லர்ஸ், செல்லானி, ரசோலி செல்லானி, அப்புறம் பீமா ஜுவல்லர்ஸு, அப்புறம் லலிதா ஜுவல்லரி, அவங்கெல்லாம்.
லலாலி ஜுவல்லர்ஸ்.
அப்புறம் அப்புறம் by the by okay thank you. Okay நண்பர்களே, எல்லாரும் எல்லாரும்
குழம்புக்கு பக்கம்.
அம்மா போட்டு டுருன்னு பண்ணி விடுங்க.
என்னது அம்மா போட்டா
ஹெல்மெட் போட்டு டுருன்னு.
அப்படி சொல்லு. என் மகளோட ஒரே காமெடி தான் நண்பர்களே. ஓகே நண்பர்களே.
போதும்.
ஓகே நண்பர்களே, நான் என்ன என்ன சொல்ல வந்தப்பா?
சு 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 சு.